கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட மார்ச் மாதம் 17ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை நீதிமொழிகள் 11ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். இரக்கமுள்ளோர் தம் செயலால் தாமே நன்மை அடைவர். ஆமென். கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, கடவுள் மீது எந்த அளவுக்கு நாம் நம்பிக்கை வைத்திருக்கிறோமோ அதே அளவிற்கு நாம் மற்றவர்கள் மேல் இரக்கம் காட்ட வேண்டும். இரக்கம் காட்டுவதில் பல வகை உண்டு. ஒன்று, நமக்கு தெரிந்த நீண்ட நாட்கள் நட்போடு உறவோடு இருக்கிற மக்களுக்கு நாம் இரக்கம் செய்வது, ஒரு உதவி கேட்கும் பொழுது உதவி செய்வது. இரண்டாவது, முகம் தெரியாத சகோதர சகோதரிகளுக்கு அவர்கள் நம்மிடம் வந்து உதவி கேட்கும் பொழுது, இல்லை என்றால் உதவி கேட்காமல் அவர்கள் அவர்கள் வேலையை பார்த்து கொண்டிருப்பார்கள். ஆனால் நமக்குள் அவர்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கிறது என்பதை நம் உள்ளத்திலே உணர்ந்து உணர்த்தப்பட்டு அவர்களுக்கு போய் நாம் இரக்கம் செய்வது, உதவி செய்வது. மூன்றாவது, நம்முடைய நண்பர்கள் உறவினர்களாய் இருந்த சில நபர்கள் சில சந்தர்ப்ப சூழ்நிலைகளின் நிமித்தமாக நமக்கு எதிராக அவர்கள் நடந்து நம்மை பழி சொல்லி நம்மை கேவலப்படுத்தி இருந்து பிறகு சில நாட்கள் கழித்து அவர்கள் வந்து நம்மிடம் ஒரு உதவி கேட்கும் பொழுது நாம் அவர்களை மன்னித்து அவர்களுக்கு இரக்கம் காட்டுவது. ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, இந்த மூன்று வகையான இரக்க செயல்களையும் நாம் எப்பொழுது செய்கிறோமோ, நம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து செய்கிறோமோ, எந்த பாகுபாடின்றி செய்கிறோமோ அவர்கள் நன்மை அடைவார்கள் என்று சாலமோன் ராஜா இந்த வார்த்தை வழியாக நமக்கு சுட்டி காட்டுகிறார். ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, நாம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய பிள்ளைகளுக்காக நல்ல எதிர்காலத்திற்காக ஓடிக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் சில நேரங்களில் நாம் சற்று திரும்பி பார்த்து சில இரக்க செயல்களை நம்மோடு பயணிக்கிற, இல்லை நாம் தூரமாக இருந்து பார்க்கிற சில நபர்களுக்கு நாம் செய்வது மிகவும் அவசியமாக இருக்கிறது. நாம் அப்படியாக செய்கிற சிறு சிறு இரக்கச் செயல்கள் நம்மை பெரிய பிரச்சனைகளிலிருந்து பாதுகாக்கும், நமக்கு ஒரு பெரிய விடுதலையை தரும். ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, புனித பவுல் சொல்லுகிறார், நீ ஒரு கிறிஸ்தவன் கிறிஸ்தவள் என்று நீ என்ன செய்யக்கூடாது, மற்றவர்களிடம் போய் சொல்லக்கூடாது. உன்னுடைய செயலும் உன்னுடைய சொல்லும் மற்றவர்களுக்கு தெரிவிக்க வேண்டும். நீ ஒரு கிறிஸ்தவனாகத்தான் இருக்க வேண்டும். அதற்கு அடிப்படைதான் இந்த இரக்கச் செயல். ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, உங்களை சுற்றியுள்ள நபர்களுக்கு நீங்கள் எந்த அளவிற்கு இரக்கம் பார்க்கிறீர்கள், இதுவரை பார்த்தீர்கள் என்பதை நீங்கள் தயவு செய்து ஒரு சுய சோதனை செய்து பாருங்கள். உங்களிடம் உதவி கேட்டு வந்தவர்களுக்கு நீங்கள் என்ன பதில் சொன்னீர்கள்? இவை எல்லாவற்றையும் இன்று சிந்தித்து பார்க்க இயேசு மகாராஜா நம்மை அழைக்கிறார். இந்த தவ காலத்திலும் கூட அதிகமான இரக்க செயல்களை செய்ய வேண்டும் என்று கடவுள் விரும்புகிறார். ஆகவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இரக்க செயல்களை இந்த மூன்று வகையான சகோதர சகோதரிகளிடமும் நீங்கள் பாகுபாடு பார்க்காமல் செய்ய முன்வாருங்கள். கடவுள் நிறைவான நன்மைகளால் உங்கள் ஒவ்வொருவரையும் உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வார்த்தையின்படியாக எப்பொழுதும் நாங்கள் இரக்கமுள்ள பிள்ளைகளாக உமது கண்களுக்கு பிடித்தமான வாழ்க்கை வாழ எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி ஆசீர்வதித்திட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் கற்றுக்கொண்ட இந்த பாடம் நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். நாம் நன்மையை பெற வேண்டும் என்றால் நாம் பிறருக்கு நன்மை செய்ய முன்வர வேண்டும். ஆமேன். God bless you.